Safepal வந்து அக்கௌண்ட் வந்து க்ரியேட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம ஐடி வந்து எப்படி ஆக்டிவேஷன் பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? Safepal அக்கௌண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே தேர்ட் ஆப்ஷன் கீழே பாட்டமில் பாட்டமில் வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்ப்ளோர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த எக்ஸ்ப்ளோர் வந்து கிளிக் பண்ணணும். எக்ஸ்ப்ளோர் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா சர்ச்சுன்னு ஒன்று இருக்கும். ஓகேங்களா? உங்களுடைய ஃப்ரெண்ட் சர்க்கிள் வந்து லிங்க் கொடுத்துருப்பாங்க. அந்த லிங்க்கை வந்து இங்கே பேஸ்ட் பண்ணிடணும். ஓகேங்களா? நான் ஆல்ரெடி பேஸ்ட் பண்ணிட்டேன், அதனால் எனக்கு காட்டும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா லிங்க் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஆல்ரெடி இங்கே பேஸ்ட் பண்ணிவிட்டு கோன்னு கொடுக்கறதுக்கு முன்னாடி நெட்வொர்க் வந்து சூஸ் பண்ணணும். ஓகேங்களா? கோன்னு இருக்குது பார்த்தீங்களா, இங்கே நெட்வொர்க்கு இந்த சிம்பிள் டவுனில் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கிளிக் பண்ணணும். அதை கிளிக் பண்ணால் உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். நான் கிளிக் பண்ணுற பாருங்க. இங்கே போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய நெட்வொர்க் வந்து நீங்கள் சூஸ் பண்ணணும். நெட்வொர்க் சூஸ் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? யூபிட் ஸ்மார்ட் செயின் மேனட் அதை வந்து கிளிக் பண்ணிட்டேன். ஆல்ரெடி இதை கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கோன்னு ஒரு சிம்பிள் இருக்கும். கோ வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். கன்ஃபார்ம் கொடுத்துருங்க. கன்ஃபார்ம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பேஜ் வந்து ஓப்பன் ஆகிடும். இதில் வந்து நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணிக்கலாம். எந்த ஃபுல் நேம் உங்களுடைய நேம் கொடுங்க, இமெயில் அட்ரஸ் கொடுங்க, login user I D, user I D வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட்டாக சிம்பிளாக கொடுங்க. ஓகேங்களா? உங்களுடைய நேம் போட்டு கூட ஒரு பின்னாடி ஒரு நாலு நம்பர் ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஏற்கனவே இருந்துச்சுன்னா நீங்கள் மாற்றி கொடுக்கணும். ஓகேங்களா? ஆல்ரெடி அந்த நேமில் வந்து யூசர் இருக்காங்கன்னு அர்த்தம். அடுத்து லாகின் பாஸ்வேர்டு, பாஸ்வேர்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் லெட்டர் வந்து கேப்ஸ் லெட்டரில் போடுங்க. அடுத்து ஸ்மால் கேரக்டர் போடுங்க. அதில் பார்த்திங்கன்னா ஸ்பெஷல் கேரக்டர் அட்டு சிம்பிளும் யூஸ் பண்ணணும், நம்பர் சிஸ்டமும் யூஸ் பண்ணணும். மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஆறு கேரக்டருக்கு மேலே அதிகமாக இருக்கணும். ஓகேங்களா? கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு வந்து அதுவே கொடுத்துருங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இங்கே ஒரு பாக்ஸ் ஒன்று இருக்கும், டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன். இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வந்து படிச்சுட்டு இந்த பாக்ஸை வந்து டிக் பண்ணுங்க. டிக் பண்ணிவிட்டு ரிஜிஸ்டர்னு கொடுத்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகிடும். நான் எதுவுமே ஃபில் பண்ணல, அதனால் உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகிடும். ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகிடுச்சுன்னா இங்கே பாருங்களேன், கீழே வந்து சைன்இன் ஒன்று இருக்கும். ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன உடனே அந்த பேஜை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து அங்கேயே இருக்கும் சைன்இன். சைன்இன் கொடுத்தீங்கன்னா யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் ஆகிடும். அதில் போய்ட்டு ஸ்டேக்கு, ரிவார்ட், போனஸு எல்லாமே இருக்கும். ஓகேங்களா? ஒவ்வொரு ஆப்ஷனும் பொறுமையாக பாருங்கள். ஓகேங்களா?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு டெய்லி அப்டேட்ஸ் கிடைக்கும். அந்த பெல் பட்டன் இருக்கும், அங்கே வந்து ஆல்னு கிளிக் பண்ணிக்கோங்க.